பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு நீக்கப்பட்டிருக்கிறதுல. அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பெண்கள் திருமணமாகி வெளியே போயிருக்கலாம். அப்போ அதுல தேர்தல் ஆணையம் அப்பவே என்ன ஒரு முயற்சியை செய்யலைன்னு சொன்னா, முதல்ல என்ன செய்திருக்கணும்னு சொன்னாக்கி அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து அவங்க பேரை வந்து டிரான்ஸ்பர் பண்றதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதை முதல்ல செய்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை வராது. பூத் வாரியாக அதை ஒட்டுங்க, ஒரு சோசியல் ஆடிட் நடத்துங்க, சமூக தணிக்கை, உள்ளூர் மக்களும் பாதிக்கப்பட்டவர்களும் அதுக்கு அங்கேயே ஸ்பாட்ல ஒரு தீர்வு காண்பதற்கான ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னா அதை செய்யறதுக்கு தயாரா இல்லை. இப்போ வந்து நீங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் பார்க்க வேண்டியது இருக்கு, அல்லது முனிசிபல் ஆபீஸ்ல போய் பார்க்க வேண்டியது இருக்கு, கார்பரேஷன் ஆபீஸ்ல போய் பார்க்க. இந்த பிஎல்ஓட்ட சொல்லி அதை அந்த பூத்துல ஒட்டுறதுல என்ன கஷ்டம்ன்றது புரியவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்டமாக ஆள் சேர்க்கறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வட மாநிலத்திலிருந்து நிறைய பேரை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேர்க்கும் போது அதுல வந்து ஆன்லைன் வெரிஃபிகேஷனுக்கு ப்ரொவிஷன் இருக்கு. அப்போ அதுல அந்த ஆன்லைன் வெரிஃபிகேஷன்ன்றது பிஎல்ஓ செய்ய போறது இல்லை, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் ஆபீசர் அங்க உட்கார்ந்துருந்து அவரு எஸ் நோ அப்படின்னு ஏதோ ஒண்ண கிளிக் பண்ணி அப்ரூவ் பண்ண போறாங்க. அதை ரொம்ப கூர்மையாக அரசியல் கட்சிகள் கண்காணிக்கும். அது எப்ப தெரியும்னாக்கி ஃபைனல் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும். இந்த கட்டத்துலதான் அரசியல் கட்சிகள் களத்துல இறங்கி வேலை செய்தாக வேண்டியது இருக்கு. முன்னால ஓட்டர்ஸ் லிஸ்ட் கொடுக்கறது வந்து தேர்தல் டைம்ல அரசியல் கட்சிகள் செய்துட்டு இருந்து இப்ப அதையும் நிறுத்திட்டாங்க. இப்ப அவங்க இந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டு பூத் வாரியாக போய் வீடு வீடா போய் வெரிஃபை பண்ணணும். அங்க ஒரு உள்ளூர்ல கூட்டம் நடத்தணும். கூட்டம் நடத்தி இதுல புகார் கொடுக்க விரும்புறவங்க, இதுல விடுபட்டவங்க, அதே மாதிரி பட்டியல்ல இருந்து என்ன காரணத்துக்காக விடுபட்டிருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட பேசுறோம் அப்படின்ற ஒரு ஏற்பாடு கட்டாயமாக பூத் வாரியாக.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய டிராஃப்ட் ரோல் வெளியிட்டாங்க. வெளியிட்டதிலிருந்து இப்போது மேனுவலா பல கட்சியினர் வந்து அதை செக் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னார்வலர்கள் அது சம்பந்தமான ஆய்வுகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதுல பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து இப்போது அடுத்தடுத்து வர துவங்கி இருக்கிறது. பெண்களுடைய வாக்குகள் குறிவைத்து நீக்கப்பட்டிருப்பதாக பல தகவல்கள் வருகிறது. வாக்குச்சாவடியிலே பெண்களுடைய வாக்கு குறிப்பாக நீக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தைந்து சதவிகித வாக்குகள் வரை அலைவா இருக்கக்கூடிய வாக்காளர்கள் கூட நீக்கப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லி பல தொகுதிகள் மேற்கொள்ள காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு மால் பிராக்டிஸா வெளியே வந்துகிட்டு இருக்கேன் சார், இதுக்கு என்ன தீர்வு சார்?
இந்த பிரச்சனை இன்னும் முழுமையாக நமக்கு தெரியல.
ஒண்ணு, இந்த அனாலிசிஸ் எல்லாம் பத்திரிகை துறையில இருக்கக்கூடியவங்க, ஊடகத்துல இருக்கக்கூடிய பலரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எலெக்ஷன் கொடுத்த கமிஷன் கொடுத்த லிஸ்டையும் வச்சுட்டு அதோட சேர்த்து சாம்பிளாக எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல பூத் வாரியா இருக்கக்கூடிய லிஸ்ட் எடுத்து வச்சு வெரிஃபை பண்றாங்க. இது நகர்ப்புறங்கள்ல எல்லாம் ரொம்ப கஷ்டம். சென்னையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் போய் வெரிஃபை பண்றாருனாக்கி அவருக்கு இவர் யாரு, எந்த ஊர்ல இருந்து வந்தாரு, எவ்வளவு நாளா அங்க இருக்கிறாரு, எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. குறிப்பா கொஞ்சம் நிறைய நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில போய் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் நிறைய வெளியூர்கள்ல இருந்து வந்து தங்கிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க ஓட்டு இங்க இருக்கா இல்ல ஊர்லயாவது இருக்கா செக் பண்றது பெரிய கஷ்டம். நீங்க சொன்ன மாதிரி பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு நீக்கப்பட்டிருக்கிறதுல. அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒண்ணு பெண்கள் திருமணமாகி வெளியே போயிருக்கலாம். அப்போ அதுல தேர்தல் ஆணையம் அப்பவே என்ன ஒரு முயற்சியை செய்யலைன்னு சொன்னா, அந்த மாதிரி மாறுதலாகி இடம் பெயர்ந்து போனவர்கள் திருமணம் காரணமாகவோ வேலை காரணமா போன உடனே இருக்காங்கன்னா முதல்ல என்ன செய்திருக்கணும்னு சொன்னாக்கி அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து அவங்க பேரை வந்து டிரான்ஸ்பர் பண்றதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதை முதல்ல செய்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை வராது. இப்ப என்னன்னு சொன்னா, இந்த மூக்க தொடுறதுக்கு இப்படி சுத்தி தொடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இன்னைக்கு இப்ப அந்த பிரச்சனை அவ்வளவே எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலையெல்லாம் மக்கள் தலைமையில போட்டாச்சு. இப்ப மக்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னாக்கி, ஒண்ணுலயே புகார் கொடுக்க வேண்டியிருக்கு. அது புகார் கொடுக்கறதுக்கு பிஎல் ஓட்ட போங்க, இஆர் ஓட்ட போங்க, அதுக்கு உங்களுடைய ஆவணங்களை கொடுங்க, இல்ல ஃபார்ம் சிக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்களை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறதுன்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. ரெண்டாவது, இப்பவும் கூட அந்த மெஷின் ரீடபிளாக அந்த லிஸ்ட் இல்லை.
ஆமா.
நீங்க பூத் வாரியாக போய் டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியே தவிர எல்லாம் பிடிஎஃப் ஃபைலா தான் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு என்னுடைய பேரே வச்சுக்கிட்டோமே, பிராங்கோன்னு போட்டு நான் ஒரு சர்ச் பண்ணா பிராங்கோன்றது கொஞ்சம் ரேரான பேர், அதை கூட வச்சுக்கோ. இப்போ அது எங்க இருந்தாலும் நான் வந்து சர்ச் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான ஒரு வாய்ப்பு என்பது கொடுக்கப்படவில்லை. ஏன் இப்படி மூடி மறைக்கிறாங்கன்னு தெரியல. மூணாவது, பூத் வாரியாக அந்த பட்டியலை ஒட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். வாக்குரிமை காப்பு இயக்கம் சார்பாக, பல சிவில் சமூகங்கள் சார்பாக பூத் வாரியாக அதை ஒட்டுங்க, ஒரு சோசியல் ஆடிட் நடத்துங்க, சமூக தணிக்கை, உள்ளூர் மக்களும் பாதிக்கப்பட்டவர்களும் சேர்ந்து அங்க வந்து எலக்ட்ரல் ஆபீசர் முன்னால உட்கார்ந்திருந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அங்கேயே ஸ்பாட்ல ஒரு தீர்வு காண்பதற்கான ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னா அதை செய்யறதுக்கு தயாரா இல்லை. இப்போ வந்து நீங்க பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் பார்க்க வேண்டியது இருக்கு, அல்லது முனிசிபல் ஆபீஸ்ல போய் பார்க்க வேண்டியது இருக்கு, கார்பரேஷன் ஆபீஸ்ல போய் பார்க்க. இந்த பிஎல்ஓட்ட சொல்லி அதை அந்த பூத்துல ஒட்டுறதுல என்ன கஷ்டம்ன்றது புரியவே இல்லை. குறைந்தபட்சம் இந்த ஆன்லைன்ல பார்க்க முடியாதவங்க அதுல போய் எட்டி பார்த்து என் பேர் இருக்கா, யாராவது படிக்க தெரியாதவங்க கூட ஐயா என் பேர் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னா பார்த்து சொல்லிடுவாங்க. அந்த ஒரு ஏற்பாடு செய்யலைன்றது உண்மையை வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அடுத்து இப்போ களத்துல இருந்து தகவல்கள் வரும்போது இறந்தவர்கள் சொல்லி இருக்கிறதுல உயிரோட இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்கன்னு எனக்கு சில புள்ளி விவரங்கள் கிடைச்சிருக்கு.
ஓ!
அதே மாதிரி புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, வீட்டுல காண முடியல, அவங்க இல்லைன்னு சொன்ன இடங்கள்ல அந்த ஆட்கள் இருக்காங்க.
ஓகே.
சில உதாரணங்கள் எனக்கு வந்திருக்கு.
எப்படி கடந்த பீகார்ல நடந்துச்சோ, அதே போல தமிழ்நாட்டிலயும் சேமா?
பிஎல்ஓ தேடி போனவங்க வீட்டுல இருந்திருக்க மாட்டாங்க. ஆமா, பீகார்ல வந்து இறந்து போனதா சொன்னவங்க ராகுல் காந்தியோட டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. யோகேந்திர யாதவ் ரெண்டு பேரை கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்லயே நிறுத்தினாரு. இவங்க இறந்து போனதா சொல்லியிருக்குது, இவங்க தான் அவங்க, இவங்க உயிரோட இருக்காங்கன்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
இப்ப அதெல்லாம் இனிமேதான் வரும். நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் இப்பதான் வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பிரிண்ட் அவுட்டை கொடுத்துருக்காங்க கட்டு கட்டா. அப்ப அவங்க ஒவ்வொரு பூத் வாரியாக பூத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய கமிட்டிகளை கூப்பிட்டு ஒரு பூத்துல சராசரி ஆயிரத்து முந்நூறு வாக்காளர்கள் இருக்காங்க. அப்போ இவங்க உண்மையிலே இருக்கிறாங்களா, இவங்க பேர் விடுபட்டு இருக்குதா, டெலீட் பண்றதாக சொல்லி இருக்கிறதுல உண்மையில அது கரெக்ட் தானா, என்ன அடிப்படையில பண்ணாங்கன்றதெல்லாம் இப்பதான் வெரிஃபை பண்ண. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இதை இப்போதைக்கு நிறுத்துங்கன்னு சொல்லி அவங்க நேற்று பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு, அதனால நிறுத்துங்கன்னு சொல்லி. கண்காணிப்பு அதிகாரிகள்னு சில அதிகாரிகளை போட்டிருக்காங்க. அவங்க வந்து கலெக்டரோட உட்கார்ந்திருந்து மக்கள் கேள்வி, அரசியல் கட்சி பிரதிநிதிகளை கூப்பிடுறாங்க, அவங்க சொல்லக்கூடிய கேள்விகளை அப்படியே கேட்டுக்கிறாங்களே தவிர ஆக்கபூர்வமான எந்த பதிலும் கொடுக்க முடியல அவங்களால. நான் அவங்க வந்து ஒரு தேர்தல் கமிஷனுடைய ஒரு பிரதிநிதியாக வந்து இருக்காங்க. அவங்களுக்கு தேர்தல் கமிஷனை பற்றி அவங்க தவறுகளை சுட்டி காட்டும் போது அவங்களால ஒண்ணுமே சொல்ல முடியல, சைலண்டா இருந்துக்கிட்டாங்க. சில சின்ன விஷயங்களுக்கு தான் பதில் சொல்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன பார்க்கணும்னு சொன்னா, மக்களுடைய வாழ்வுரிமையே பறிக்கிற மாதிரி உள்ள வேலையை தான் செய்துட்டு. நாளை இதுல நிறைய பேரு அவங்களுக்கு எங்க போய் கொடுக்கணும்னு தெரியல, கல்யாணம் ஆகி போயிட்டாங்க வச்சுக்கிடுவோம். அப்போ கல்யாணம் ஆகி போனவங்க புதிய இடத்துல அவங்க பதிவு செய்யணும். இப்போ என்னமோ போய் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, அதுக்குள்ள ஆதாரங்களை கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்து அவங்க அதுல பேர் சேர்க்கிறத பொறுத்தவரையில ஒரு கடுமையான வேலை. அதுவும் தினக்கூலிகளாக வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் லீவும் கிடைக்காது. இப்போ அவங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு சம்பளத்தை இழந்து அங்க போய் அங்க போற இடத்துல பிஎல்ஓ இருக்கணும், அவங்க அந்த ஃபார்மை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஏன் தேர்தல் கமிஷன் இப்படி இந்த நாட்டினுடைய பிரஜைகளாக இருக்கக்கூடிய மக்களை இப்படி பாடாப்படுத்துறாங்கன்றதுதான் பெரிய வருத்தமா இருக்கு.
சார், இப்போ பலர் பேரை வந்து விடுபட்டிருக்கு, முறையாக ஃபார்ம் கொடுத்தவங்களுடைய பேரே வந்து இடம்பெறல அப்படிங்கிற தகவல்கள்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இடைப்பட்ட முப்பது நாட்கள்ல பிஎல்ஏக்களுடைய ரோல் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? நேற்றைய தினம் மாவட்ட செயலாளர் கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அவசர அவசரமாக கூட்டப்பட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் வந்து ரொம்பவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறார். ஒரு ஒருவர் கூட இடம் இடம் பெறாமல் விட்டுவிடக் கூடாது, எல்லோருடைய பெயரும் இடம்பெற்றணும், பிஎல்ஏ அதுக்கு வந்து எல்லாரும் உறுதுணையா செய்யணும்னு சொல்லி. சோ அரசியல் கட்சிகளினுடைய பிஎல்ஏக்களோட ரோல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது சார் இந்த இடைப்பட்ட காலங்கள்?
இல்ல, இப்போ இந்த கட்டத்துலதான் அரசியல் கட்சிகள் களத்துல இறங்கி வேலை செய்தாக வேண்டியது இருக்கு. முன்னால ஓட்டர்ஸ் லிஸ்ட் கொடுக்கறது வந்து தேர்தல் டைம்ல அரசியல் கட்சிகள் செய்துட்டு இருந்து இப்ப அதையும் நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ அவங்க இந்த லிஸ்ட் எடுத்துட்டு பூத் வாரியாக போய் வீடு வீடா போய் வெரிஃபை பண்ணணும். அங்க ஒரு உள்ளூர்ல கூட்டம் நடத்தணும். கூட்டம் நடத்தி இதுல புகார் கொடுக்க விரும்புறவங்க, இதுல விடுபட்டவங்க, அதே மாதிரி பட்டியல்ல இருந்து என்ன காரணத்துக்காக விடுபட்டிருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட பேசுறோம் அப்படின்ற ஒரு ஏற்பாடு கட்டாயமாக பூத் வாரியாக செய்யும்.
முதல்வர் சொல்லியிருக்கிறது ரொம்ப கரெக்டு. அது பூத் வாரியாக செய்யணும். எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு, தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, இவங்க எல்லாம் டூப்ளிகேட்டு, ஏமாத்தினவங்க, கள்ள ஓட்டு அப்படின்னு அவர் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு. அதனால அவங்க அதை பற்றி கவலைப்பட போறது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்டமாக ஆள் சேர்க்கறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வட மாநிலத்திலிருந்து நிறைய பேரை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேர்க்கும் போது அதுல வந்து ஆன்லைன் வெரிஃபிகேஷனுக்கு ப்ரொவிஷன் இருக்கு. அப்ப அதுல அந்த ஆன்லைன் வெரிஃபிகேஷன்ன்றது பிஎல்ஓ செய்ய போறது இல்லை.
ஓ!
எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் ஆபீசர் அங்க உட்கார்ந்துருந்து அவரு எஸ் நோ அப்படின்னு ஏதோ ஒண்ண கிளிக் பண்ணி அப்ரூவ் பண்ண போறாங்க. அதை ரொம்ப கூர்மையாக அரசியல் கட்சிகள் கண்காணிக்கணும்.
ம்.
அது எப்போ தெரியும்னாக்கி ஃபைனல் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும்.
ம்.
இப்போ கொடுத்துருக்கிறது டிராஃப்ட் லிஸ்ட். அப்போ செகண்ட் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும். அதுக்கு பிறகு புதுசாக அடிஷன் எவ்வளோ வருது. நம்ம பீகார்லயே பார்த்தோம் இல்லையா, செகண்ட் டைம் வந்து அடிஷன்ல கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரை சேர்த்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதுலதான் அரசியல் கட்சிகளோட வந்து பணி வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்க ரொம்ப விழிப்புணர்வோட எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த பணியை செய்யணும். இதை அவங்க வந்து நமக்கு வந்து இதுவும் ஒரு வாய்ப்பு தேர்தல் பிரச்சாரத்துக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தோட பார்த்து போய் மக்கள்கிட்ட பேசி அவங்களுக்கு அந்த இப்போ ஒருத்தருக்கு பேர் இருக்குன்னு கூட வச்சுக்கிடுங்க, அவங்க வெரிஃபை பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியாது. நிறைய பேர்கிட்ட நான் நேற்று ஒரு கூட்டத்துல கூப்பிட்டேன், கேட்டேன், ஒரு ஐம்பது பேர். அதுல ஒரு நாலஞ்சு பேர் தான் ஆமா நாங்க இப்ப வெரிஃபை பண்ணோம் இருக்குது அப்படின்றாங்க. மற்றவங்க எல்லாம் அதை பற்றி கவலைப்படலை.
ஓகே.
அப்ப இவங்க என்ன செய்யலாம்னு சொன்னாக்க, இந்த அரசியல் கட்சிகள் வந்து வீடு வீடா போய் உங்க பேர் இருக்கு, இந்த பேரு ஒரு ஸ்லிப் எழுதி கொடுத்துடலாம். உங்களுடைய எபிக் கார்டு நம்பர் என்ன, உங்களுடைய முகவரி என்ன கொடுத்துருக்குது, உங்க வயசு என்ன கொடுத்துருக்குது, உங்களுடைய வரிசை எண் எத்தனை, பாகம் எண் எத்தனை, இதை எழுதி கொடுத்தாச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு சந்தோஷம். என்ன புதிய கார்டு எப்போ இவங்க அனுப்ப போறாங்க அதெல்லாம் தெரியாது. ஸோ அப்போ அதை வந்து தேர்தலுக்காக நியமித்திருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸும் அவர் கமிட்டியாக சேர்ந்து செயல்பட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்க தான் இந்த இறந்து போனவர்கள்னு சொல்லி இருக்கக்கூடிய பட்டியலையும் மாறி போனவர்கள் பட்டியலையும் ரொம்ப கூர்மையாக பார்த்து அவங்களால விசாரிச்சு கண்டுபிடிக்க முடியும். நீக்கப்பட்டிருக்கிறது யாருன்னு தெரிஞ்சாச்சுன்னு சொன்னா, ஆனா அதுலயும் அந்த பட்டியல் வந்து செப்பரேட்டா கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நீக்கப்பட்டவர்களுடைய பட்டியல், இறந்தவர்களுடைய பட்டியல் செப்பரேட்டா கொடுத்துருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அந்த பட்டியலை வச்சு போய் அந்த ஏரியாவில் விசாரிச்சிங்கன்னாக்கி உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
கல்யாணம் ஆகி போயிருந்தாங்கன்னா எங்க போயிருக்காங்க, வேலைக்காக இடம்பெயர்ந்து போயிருக்காங்கன்னா எங்க போயிருக்காங்க, அந்த அட்ரஸை கொடுங்க. இந்த நாட்டில் எல்லாருக்கும் மொபைல் இருக்கு. ஸோ உடனே மொபைலில் கான்டாக்ட் பண்ணி நீங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிஎல்ஏ பாருங்க, ஃபார்மை கொடுங்க, இல்லைன்னாக்கி உங்களுக்கு நாளை ரேஷன் கார்டும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லி உடனடியாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்றதுக்குள்ள ஏற்பாடு அரசியல் கட்சிகள் செய்யறதுதான் கரெக்டா.
நிச்சயமா அந்த இறந்தவர்கள் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள், ஆனால் அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார்கள் என்பது பீகார் போன்ற அந்த உதாரணம் தமிழகத்திற்கும் வந்து நடந்திருக்குது என்ற பல விமர்சனங்களை வந்து நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இது சுப்ரீம் கோர்ட்டிற்கு கவனத்திற்கும் கொண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாத இறுதியில் வரை ஹியரிங்ஸ் இருக்கிறது என்று மாண்புமிகு தலைமை நீதியரசர் கூறியிருக்கிறார். எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க சொன்னீங்க இறந்தவர்களுடைய பட்டியலில் உயிருடன் இருக்கவர்கள் இருக்கிறாங்க, அவங்க வேலிடான ஓட்டர்ஸ் அப்படின்ற விஷயம் சொன்னீங்க. இது கிளரிக்கல் எரரா எடுத்துக்கலாமா, இல்ல திட்டமிட்டே முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இந்த கட்டத்துல இது வந்து கவனக்குறைவாக விடுபட்டதாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா பிஎல்ஓக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் உள்நோக்கத்தோட செய்யணும்னு அவசியம் இல்லை. நாளை கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும், அவங்களுக்கும் பயம் இருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு வேலை சுமை காரணமாக அவங்களால முழுமையாக விசாரிச்சிருக்க முடியாது. யாரோ சொன்னதை வச்சு நீக்கியிருப்பாங்க. அதை கரெக்ட் பண்றதுக்கு இப்போ டைம் இருக்கு, கரெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.